இன்றைக்கி நம்ம Sanathni's Samayalல சாதம், சப்பாத்தி, நான், பரோட்டா கூட சேர்த்து சாப்பிட்ற க்ரீமியான பன்னீர் பட்டர் மசாலா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதை வீட்டில் இருக்க பொருளை வச்சு ரொம்பவே சிம்பிளாக பண்ணிடலாம். பன்னீர் பட்டர் மசாலா பண்ணுறதுக்கு பன்னீரை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப சின்னதாக நறுக்கிறாமல் இந்த அளவுக்கு கொஞ்சம் பெருசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பேனை சூடு பண்ணி கொஞ்சமாக பட்டர் சேர்த்து அது மெல்ட் ஆனதும் பன்னீருக்கு தேவையான உப்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்து அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுருங்க. கட் பண்ணி வச்ச பன்னீரை சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு பன்னீரை இந்த மசாலா கூட வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்த பன்னீரை இப்போ நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். மசாலா ரெடி பண்ணுறதுக்கு அதே பேனில் கொஞ்சம் பட்டர், இது கூடவே கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து காஞ்சதும் ஒரு 10 பல் பூண்டு, 2 துண்டு இஞ்சி, 2 பச்சை மிளகா, 2 சின்ன துண்டு பட்டை, 4 கிராம்பு, 2 ஏலக்காய், அரை பிரிஞ்சி இலை சேர்த்து லேசாக 2 வதக்கு மட்டும் வதக்கிட்டு 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கி விட்டுறலாம். 2 வெங்காயத்துக்கு 3 தக்காளியை நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். வெங்காயத்தை விட தக்காளி இதுக்கு கொஞ்சம் கூட இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இது கூடவே 10லேருந்து ஒரு 15 முந்திரி சேர்த்து தக்காளி கூடவே சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இதோடய சேர்ந்து நல்லா வெந்துடும் முந்திரியும். தக்காளி ஓரளவு குழஞ்சி வரும்போது 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 3/4 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தூள், மசாலாவுக்கு தேவையான உப்பு, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்து எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விட்டுருங்க. கொஞ்சம் வதக்கிட்டு இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கிளறி விட்டுறலாம். தண்ணி இந்த மாதிரி சுண்டி வரும். சுண்டி வந்ததும் மசாலாவை நல்லா இப்போ ஆற விட்டுறலாம். மசாலா அரைக்கிறதுக்கு முன்னாடி பிரிஞ்சி இலையை மட்டும் எடுத்துருங்க. அதை சேர்த்து அரைச்சா நமக்கு கசப்புத்தன்மை வந்துடும். மசாலா கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுருங்க தனியாக. அதே பேனில் 2 டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கோங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து எண்ணெய் காஞ்சதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து பொரிய விட்டுருங்க. 2 பட்டை, 2 ஏலக்காய், 4 கிராம்பு சேர்த்து அரைச்சி எடுத்த மசாலா பேஸ்ட்டையும் இது கூடவே சேர்த்துருங்க.
மசாலா பேஸ்ட்டை நல்லா கலந்து விட்டுட்டு ஜாரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கலந்து அதையும் மசாலா பேஸ்ட்டு கூடவே சேர்த்து ஒரு 5 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு மூடி வேக வச்சுருங்க. மசாலா பேஸ்ட்டு எண்ணெய் விட்டு மசாலாவோட பச்சை வாசனையும் இல்லாமல் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு முன்னாடியே நம்ம வறுத்து வச்ச பன்னீரை எல்லாத்தையுமே நம்ம இப்போ சேர்த்துடலாம். இதுக்கு மேலே ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு கரம் மசாலா பவுடரை மேலாப்பில் அப்படியே நம்ம தூவி விட்டுறலாம். கொஞ்சம் கஸ்தூரி மேத்தியை கையிலேயே பொடி பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் நம்ம இப்போ மேலாப்பில் தூவி விட்டுறலாம். கிரேவியில் நமக்கு ஒரு சின்ன இனிப்பு இருக்கிறதுக்காக கொஞ்சமாக சர்க்கரையை மேலாப்பில் தூவி விட்டுறலாம். இப்போ வந்து ஃப்ரெஷ் க்ரீமை சேர்த்துக்கலாம். இது வந்து நமக்கு நல்ல க்ரீமியான அந்த பதத்துக்கு வந்து நம்ம அந்த க்ரீமை சேர்த்துக்கிறோம். கடைசியாக நல்லா தாராளமாகவே பொடி பொடியாக நறுக்குன கொத்தமல்லி தலையை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க. ஃப்ரெஷ் க்ரீம் இல்லைன்னா காய்ச்சின பாலை ஆற விட்டு 2 பன்னீர் துண்டு சேர்த்து பேஸ்ட்டாக ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் அதை கூட க்ரீம் மாதிரி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நல்ல க்ரீமியான பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆயிடுச்சு. அப்படியே சுட சுட மேலே இன்னும் கொஞ்சம் க்ரீமை சேர்த்து நம்ம பரிமாறிடலாம். நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.